தமிழகம் முழுவதும் பள்ளி கல்வித்துறை சார்பில் கட்டி முடிக்கப்பட்ட கட்டிடங்கள், கூடுதல் கட்டிடங்கள், பிற துறைகள் சார்பில் முடிக்கப்பட்ட பணிகள் ஆகியவற்றை முதல்வர் மு க ஸ்டாலின் சென்னையில் இருந்தபடி காணொலி காட்சி மூலம் திறந்து வைத்தார். இதேபோல் ranipet மாவட்டம் ஆற்காடு நகராட்சி அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் சிறப்பான பள்ளியை அமைக்கும் தகைசார் பள்ளி, அதாவது ஸ்கூல் ஆஃப் எக்ஸலன்ஸ் திட்டத்தில் இரண்டு கோடியே நாற்பத்தி ஓரு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் சீரமைக்கப்பட்ட பள்ளி கட்டிடத்தையும், ஆற்காடு ஊராட்சி ஒன்றியம் தாஜ்புரா ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் குழந்தை நேய பள்ளி உட்கட்டமைப்பு மேம்பாட்டு திட்டத்தில் முப்பது லட்சத்து அறுபத்தி ஓராயிரம் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள பள்ளி கட்டிடத்தையும் காணொலி காட்சி மூலம் முதல்வர் மு க ஸ்டாலின் திறந்து வைத்தார். இதனைத் தொடர்ந்து ranipet மாவட்ட ஆட்சித்தலைவர் சந்திரகலா பள்ளிகளில் குத்துவிளக்கேற்றினார். இந்த நிகழ்ச்சிகளில் ஆற்காடு சட்டமன்ற உறுப்பினர் ஜே எல் ஈஸ்வரப்பன் முன்னிலை வகித்தார். இதேபோன்று குழந்தை நேய பள்ளி உட்கட்டமைப்பு மேம்பாட்டு திட்டத்தில் அரக்கோணம், ஆற்காடு, சோளிங்கர், திமிரி உள்ளிட்ட வட்டாரங்களில் பதினாறு பள்ளிகளின் நாற்பது வகுப்பறைகள் கட்டப்பட்டு பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்பட்டுள்ளது. இந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து ஆற்காடு ஊராட்சி ஒன்றியம் தாழனூர் ஊராட்சியில் முப்பத்தி ஒன்பது லட்சத்து தொன்னூற்று ஐந்தாயிரம் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள கிராம ஊராட்சி செயலக கட்டிடப் பணிகளையும், கலைஞரின் கனவு இல்லம் திட்டத்தில் இரண்டு பயனாளிகளின் வீடுகள் தலா மூன்றரை லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட்டு வருவதையும் ஆட்சியர் ஆய்வு மேற்கொண்டார். தொடர்ந்து முப்பது வெட்டி ஊராட்சி ஆதி திராவிடர் காலனி புதுத்தெருவில் ஊரக குடியிருப்புகள் பழுது பார்க்கும் திட்டத்தின் கீழ் ஒன்றரை லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் பழுது பார்க்கும் மாதிரி வீடு பணிகளையும் ஆட்சியர் ஆய்வு செய்து கேட்டறிந்தார். பின்னர் கிளாம்பாடி ஊராட்சியில் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தில் பதினைந்து லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் பண்ணை குட்டைகள் அமைக்கும் பணிகளையும் ஆட்சியர் பார்வையிட்டார். இதனைத் தொடர்ந்து புதுப்பாடி மேம்படுத்தப்பட்ட அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் திடீர் ஆய்வு மேற்கொண்ட ஆட்சியர் புற நோயாளிகள் பிரிவை பார்வையிட்டார். மேலும் மருத்துவர்களிடம் குறைகளை கேட்டறிந்தார். இந்த நிகழ்ச்சிகளில் திட்ட இயக்குனர் மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமை லோகநாயகி, நகரமன்ற தலைவி தேவி பென்ஸ் பாண்டியன், துணைத் தலைவர் பவளக்கொடி சரவணன், ஒன்றிய குழு தலைவர்கள் புவனேஸ்வரி சத்தியநாதன், அசோக், முதன்மை கல்வி அலுவலர் உஷா, மாவட்ட தொடக்க கல்வி அலுவலர் பிரேமலதா மற்றும் நகரமன்ற உறுப்பினர்கள், ஒன்றிய குழு உறுப்பினர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.